Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ். ஒரு கப் அவலும் பழமும் இருந்தால் இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன சைஸ் நேந்திரம் பழத்தில் 3 பழம் எடுத்திருக்கேன். பெரிய பழமாக இருந்தால் ரெண்டே இந்த அளவுகளுக்கு போதுமானதாக இருக்கும். நேந்திரன் பழம் தான் எடுக்கணும்னு இல்லை, நேந்திரன் பழம் ரொம்ப ஹெல்த்தியானது. வேறு சாஃப்டான பழமாக இருந்தால் வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. பழத்தை ரெண்டாக கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். 6லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஆகும். பழம் நல்லா வெந்து வந்திருக்கு, கொத்தி பார்த்தா தெரியும். நேந்திரன் பழம் நல்ல ஒரு மஞ்சள் நிறத்துக்கு மாறி வந்திருந்தாலே வெந்திருக்குன்னு அர்த்தம். தோல் உரித்து வேற பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கையாலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பழம் கொஞ்சம் சூடாக இருக்கிறதால பொட்டேட்டோ மேஷரால் மசிச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப மையாக மசிச்சு எடுக்க வேண்டிய தேவையில்லை. அங்கங்கே சின்ன சின்ன பீஸ் இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய், 1 கப் அளவு துருண தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் அதிகமாக சேர்க்க விருப்பப்பட்டு அதிகமாக சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, லேசாக ஒரு வாசனை வந்தாலே போதும். ஆஃப் பண்ணிடலாம். மசிச்சு வச்சுருந்த பழத்தோட சேர்த்துடலாம். தேங்காயை கண்டிப்பாக வறுத்து தான் சேர்க்கணும்னு இல்லை, நெய்யில் கொஞ்சமாக வறுத்து சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோடவே 1 கப் அவல், மெலுசாக இருக்கக்கூடிய அவல் பார்த்து எடுத்துக்கோங்க. 3/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி கூட நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். லேசாக முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. இதோடவே அரை கப் அளவு காய்ச்சின பால். கெட்டியான அவலாக இருந்தால் ஊறுறதுக்கு நேரம் ஆகும். கெட்டியான அவல் எடுக்கிறதா இருந்தால் பால் அதிகமாக சேர்த்துக்கணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுகள் உங்களுக்கு கிட்டத்தட்ட சரியாகவே இருக்கும். இனிப்பு அதிகமாக சேர்க்க விருப்பப்பட்டால் கூட 1 கப் அளவில் இனிப்பு சேர்த்துக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா மூடி வச்சு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவல் ஊறி வரட்டும். 5லேருந்து 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. கையில் கொஞ்சமாக நெய் அல்லது கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு கூட நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டைகளை பிடிச்சதுக்கப்புறமா கட்லெட் ஷேப்புக்கு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவில் தட்டி எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை மண்டை வெல்லம் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். எல்லாம் அந்த மாதிரி தட்டி வச்சதுக்கப்புறமா பேன் அல்லது தோசைக்கல் சூடானதுக்கப்புறமா 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய். நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்து செய்கிறதால வாசனையும் சுவையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. மிதமான தீயில ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா மறிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியாத மாதிரி இருந்ததுன்னா திரும்ப ஒரு வாட்டி கூட மறிச்சு விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். நேந்திரன் பழம் அவல் ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்தியானது. சாயங்காலம் ஸ்கூல் போயிட்டு வர பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மேல் பகுதியில் கிறிஸ்பியாக, உள் பகுதியில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.